பெண் வாழ்க்கையில எப்ப அவங்க தாயாகும் போது ஆனா பிரசவமா இருக்கும் போது அவங்களுக்கு இந்த வளை சில சம்பிரதாயங்கள் இதெல்லாம் செய்யறாங்க இது எதனால செய்யப்படுது அப்படிங்கறதுதான் இன்னைக்கு நாம பாக்க போறோம் பிரசவம் அப்படிங்கறது மறுபிறவி மாதிரி அத உடல் வலுவோடவும் மன வலுவோடவும் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்திய பாரம்பரியத்துல எத்தனையோ விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க அதெல்லாம் கேட்டா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும் விஞ்ஞான ரீதியா நிரூபணம் செய்யப்பட்ட சில விஷயங்களும் இதுல அடங்கி இருக்கு மனதுக்கான நல்ல விஷயங்களும் நம்மளோட பாரம்பரியத்துல நிறைய அடங்கி இருக்கு முக்கியமா பிரசவத்துக்கு முன்னாடி வளைகாப்பு நடத்துற விஷயம் வளைகாப்புக்கு நிறைய பெண்கள் கூடி கர்ப்பவதிக்கு மூத்த சுமங்கலைகள் வளையல் போடுவாங்க கர்ப்பிணி பெண்களுக்கு ஏழாவது மாதத்துல வளைகாப்பு அப்படிங்கிற சடங்கு நடத்தி பிறந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு சொல்றது நம்ம மண்ணுல காலங்காலமா நடக்குது சம்பிரதாயம் எல்லா உறவினர்களும் வந்து ஏழு விதமான அறுசுவை கொடுத்து ஆசிர்வாதம் செய்யும் போது கர்ப்பிணி உள்ள மகிழ்ச்சியா இருக்கும் வயிற்றில் இருக்கிற குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும் அறுசுவை உணவு கர்ப்பிணி சாப்பிடும்போது போது எல்லா விதமான சத்துக்களும் குழந்தைக்கு கிடைக்குது அது மட்டும் இல்லாம ஏழு மாதத்துக்கு பின்னாடி குழந்தை திரும்பிக்கும் சடங்கு தான் இது ஏழாவது மாதத்தோட கணவன் மனைவிய பிரிச்சு வைக்கிறது அதுக்குதான் இந்த சடங்குல ஒரு சுவாரஸ்யமான ஒற்றுமையையும் கவனிக்கலாம் வளையலிடும் பெண்ணுடைய கைய கர்ப்பைக்கு ஒப்பிட்டு பாருங்க கை விரல்களை கூப்பி வளையல்களை உள் செலுத்தும் போது கொஞ்சம் சுலபமா இருக்கும் வளையல மணிக்கட்டு பகுதிக்கு செலுத்தும் போது கொஞ்சம் கடினமாகி அந்த வலிய கொஞ்சம் கொஞ்சமா பொறுத்துக்க சொல்லணும் அடுத்த நிமிடமே கரங்கல்ல வளையல்கள் ஏறிடும் இப்படிதான் பிரசவமும் இந்த வளையல்கள் ஏற்படுத்துற அதிர்வு ஓசை கருவில வளர்ற குழந்தைக்கு நல்ல தாளாட்டு நம்ம தாய் நலமோட இருக்கா சொல்லலாம் வளையல் போட்ட கையோட கர்ப்பிணிகள் பிரசவத்துக்காக போகும் போது அதுல மனநலம் சம்பந்தப்பட்ட பல நுணுக்கங்கள் அடங்கியிருக்கு இந்திய நாட்டுல மட்டும் இல்லாம ஆசிய நாடுகள்லயும் பிரசவம் அப்படின்னு வந்தாலே அந்த பெண் தாய் வீட்டுக்கு போறது வழக்கமா இருக்கு பிரசவம் ஆகிற பெண்ணுடைய உடல் நலம் மனநலத்தையும் பாதுகாக்கிற தாய் தான் அப்படின்றது எல்லா நாடுகளும் உணர்ந்த ஒரு விஷயம்தான் தான் கர்ப்பவதிகளுக்கு வளைகாப்பு காப்பு அப்படின்னு சொல்லப்படுற ஸ்ரீமந்தம் நடந்தது